ஹாய் ஃப்ரெண்ட், இங்க பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா நண்டு நண்டு தான் நம்ம க்ளீன் பண்ண போறோம். vayal nandu பண்ற நண்டு, vayal nandu. இங்க பாருங்க, கச்சிரும், பார்த்து எடுக்கணும். இங்க பாருங்க, ஏய் பாத்தீங்களா? ஏய் எங்க போற, எங்க? இந்த நண்டு vayal nandu ரொம்ப உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்கிறவங்களுக்கு, ஃபீவருக்கு எல்லாம். இங்க பாருங்க நண்டு என்ன ஒண்ணு, இந்த கொடுக்குல கைய வச்சா பூச்சி லபக்குன்னு பிடிக்கணும் போல இருக்குது, பயமா தான் இருக்கு. இதை வந்து பார்த்து பக்குவமா பிடிக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க எப்படி வாயை பொழக்குது பார்த்தீங்களா? இப்படி பிடிச்சிட்டு கட்டிமா பிடிச்சாச்சு. இது ரெண்டு கொடுக்கையும் நம்ம பத்திரமா போச்சுன்னா நம்மள கடிக்காது. அவ்வளவுதான். இப்ப என்ன பண்ணுவோம்னா, இந்த பாருங்க, இந்த குட்டி குட்டி கால் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிடணும். அப்போ ஒரு இந்த பக்கம் கடிக்குது. ஏய் ஏய் மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு கை. இந்த குட்டி குட்டி காலை விட்டாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ள ஒரு சதை இருக்கும், இதையும் புட்டு எடுத்துடணும். இப்பதான் இங்க பாருங்க, இதையும் எடுத்தாச்சு. இப்ப என்ன இருக்கு, இது மட்டும்தான் இருக்கு. இதை இப்படி வச்சுக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு நண்டா எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கணும். என்ன ஒண்ணா, இது உயிரோட இருக்கு. உயிரோட இருக்கிறதால தான் நம்ம கஷ்டம். உயிர் நண்டுன்றதால என்னை கடிக்குதுன்றதால கொஞ்சம் பயம், கொஞ்சம் இல்லை நிறையவே. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம க்ளீன் பண்றோம். இப்போ எப்பா எப்பா, இப்போ அந்த நண்டை நான் இதுல கொட்டுறோம் பாருங்க. அப்பாடி, 4 நண்டு போட்டதுக்கே பயமாக்குது. இங்க இந்த ஒரு தான் பெரியவர் இப்ப இருக்குது பாரு. ஏய் நீ எவ்வளோ, ஏய் ஏய் போக எஸ்கேப் ஆவற. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை புடிச்சிட்டு வந்தேன். ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் இது இது உனக்கு வர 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 வர. ஏய் ஏய் எவ்வளோ ஸ்ட்ராங் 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 ஸ்ட்ராங்.
இது மாதிரி வயல் நண்டை தான் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடல் நண்டை விட வயல் நண்டு, அதுவும் உயிரோட இருக்குது பாருங்க. கடல் நண்டெல்லாம் வந்து என்னைக்கு பிடிக்கிறாங்களோ, எவ்வளோ கோவம் வருது, எவ்வளோ கோவம் வருது, நீ என்ன பண்ணுவ இப்போ? இதுக்கு பேர் தான் paal nandu. இப்படி கட் பண்ணால் அது ஒரு பாலாக ஊத்துதா? இதுக்கு பேர் தான் பால் நண்டுன்னு சொல்லுவாங்க. வெறும் பாலாவே இருக்கு பாரு, தெரியுதா எவ்வளோ பால் செஞ்சிருக்குன்னு? உடைய உடைய பால் தான் ஊத்துது. இதுக்கு பேர் தான் paal nandu. சாரி, இந்த சின்ன சின்ன கால் இருக்குல்ல, சின்ன சின்ன கால் இந்த மாதிரி ஓடு எல்லாமே நம்ம வந்து அலசிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரசம் வைக்க யூஸ் ஆகும். ரசம் வைக்கிறதுக்கு இடிச்சு வச்சுக்கலாம். அதனால தான் இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன். இது இன்னும் உயிரோடு தான் இருக்குது. மேயும் பாருங்க. அப்பா, ஒரு வழியா நம்ம நண்டு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது வந்து நண்டோட ஓடு, இது நண்டோட உடம்பு, இது நானு, இது என்னோட உடம்பு. இது வந்து சட்டி, ஜட்டி இல்லை சட்டி. இது வந்து ஓட்டை, தண்ணிலாம் போயிடும். இதில் போட்டோன்னா, இதில் போட்டு இப்படி வடிகட்டிக்கலாம், ட்ரை ஆயிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம போய் சமைக்கலாமா? வாங்க. நண்டு ரசம், 2 வறுவல், வாங்க பார்க்கலாம்.